எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடகராசி ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த புது வருஷம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தையும் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தையும் கொடுக்க போகிறது அப்படின்றத தெளிவா பார்க்கலாம் வாங்க. கடகம் ஆயில்யம் காலபுருஷனுக்கு நான்காவது ராசியா வருதுங்க. ஆயில்யத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான், கடகத்துடைய அதிபதி சந்திரன். சரிங்களா? சற்று வித்தியாசமான நட்சத்திரம். சரிங்களா? எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முற்போக்கு சிந்தனை அப்படின்றது இருக்கும். எதையுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமா செய்யணுன்ற ஒரு எண்ணம் இவங்க கிட்ட இருக்கும். 10ஓட 11ஆ இருக்க மாட்டாங்க. தனித்து தெரியக்கூடிய ஒரு எண்ணம் இவங்க கிட்ட இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது அரைச்சமாவே அரைக்கிறது உங்களுக்கு பெரும்பாலும் பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். ஸோ கடகம் ஆயில்யத்தை பொறுத்த வரைக்கும் 2026ஆம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு மைல்கல்லாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு மாற்றத்தை உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதனால் வரைக்கும் நீங்க பட்ட இன்னல்கள் கஷ்டங்களுக்கு ஒரு நிவர்த்தி, ஒரு விடிவு காலம் சார்ந்த விஷயங்களை பெற்றுக் கொடுக்கும். அதற்கு என்ன காரணம்? எட்டாம், அதாவது அஸ்தம சனி முடிந்தாலும் கூட ஆயில்யத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதனுடைய பாதிப்புகளானது இருந்துகிட்டே இருந்துச்சா நான் சொல்லுவேன். சரிங்களா? 2025 முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய தாக்கங்களானது இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா மக நட்சத்திரக்காரங்க பாதிப்படைகிறாங்க. அதே மாதிரி ஆயில்யம் 3, 4ஆம் பாதங்களை பிறந்தவங்களும் கண்டிப்பாக பாதிப்படைந்து இருப்பீங்க, இன்னும் பட்டு கொண்டுதான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக 2026 ஒரு மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டங்களையும் மன அழுத்தங்களையும் போராட்டங்களையும் நீங்க கடந்த காலங்களுடைய வாழ்க்கையில பார்த்திருக்கீங்க. அதற்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்ச மாதிரி ஒரு பொற்காலத்தை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்? குரு பகவான் ராசிக்குள்ள வரார். 12 வருஷத்துக்கு அப்புறம் குரு உச்சம் பெற போகிறார். அதுவும் கடகத்துக்குள்ள. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது ஜென்ம குரு கஷ்டத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கிடையாது. ஜென்ம குருவா இருந்தா கூட எந்த ராசி எந்த லக்னத்துக்கு அவர் ஜென்ம குருன்னு பாருங்க ஃபர்ஸ்ட். பொத்தம் பொதுவா வந்து குரு வந்து ராசிக்குள்ள வந்துட்டாரே, வந்து ஜென்ம குருவா வந்துட்டாவே அவர் அலைச்சலை கொடுப்பார், பிரச்சனையை கொடுப்பார், போராட்டத்தை கொடுப்பாருன்னு சொல்லி சொல்லக்கூடாது. அது வந்து எல்லா ராசிக்கும் பொருந்தாது. சரிங்களா? கடகத்துக்கு அவர் பாக்கியாதிபதிங்க. சரிங்களா? பொதுவா கடகத்தை பொறுத்த வரைக்கும் குரு எங்க இருக்கணும்? 6ஆம் வீட்டுக்கு 6, 8, 12 மறையணும். 6ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ளக்கூடாது. 9ஆம் இடத்தோட தொடர்பு கொள்றது, 9ஆம் இடத்தை பார்க்கறது ரொம்ப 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 சிறப்பு விசேஷம்.
அந்த குரு, அதாவது பாக்கியஸ்தானத்தை தொடர்பு கொண்ட குரு கண்டிப்பாக கொடுப்பார் கடகத்தை பொறுத்த வரைக்கும். அது நீங்க எப்படிப்பட்ட அமைப்புல இருந்தாலும் சரிங்க, பாக்கியஸ்தானத்தோட குரு தொடர்பு கொண்டுட்டாவே கண்டிப்பாக அந்த குரு கொடுக்கிற குரு தான். அப்போ பாக்கியாதிபதி ராசிக்குள்ள வந்து உச்சம் பெற போகின்ற காரணத்தால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் மிகையான வருமானத்தை கொடுக்கும், அலைச்சலை குறைக்கும். சரிங்களா? என்ன ஒண்ணு, வேலை ரீதியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸியா இருப்பீங்க. சரிங்களா? அதாவது இது நாள் வரைக்கும் வேலையே இல்லாதவங்க கூட இப்ப வேலை கிடைக்கும். சரிங்களா? அதாவது நான் வந்து முன்னாடி வாழ்க்கை ஒரு மாதிரி இருந்துச்சு, ஆனா இப்ப என்னுடைய வாழ்க்கை மாறிடுச்சு அப்படின்னு சொல்றக்கூடிய அளவுக்கு நல்லது ஒரு மாற்றத்தை 2026 கண்டிப்பாக கொடுக்கும். அதிர்ஷ்டத்தை அதாவது இது நாள் வரைக்கும் எனக்கு லக்கே இல்லை சார், சுத்தமா என் வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நான் அப்பாடான்னு சொல்லிட்டு ஒரு நாள் கூட இல்லை அப்படின்னு சொன்னா கூட கண்டிப்பாக சந்தோஷமா இருப்பீங்க. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். எடுத்த காரியத்துல ஜெயிச்சு காமிப்பீங்க. முயற்சியால் முன்னுக்கு வருவீங்க. என்ன ஒண்ணு, ஒரு சோம்பல் தனம், ஒரு மந்தத்தனம் மட்டும் கொஞ்சம் அதிகரிக்கும். உட்காஞ்ச இடத்துலயே மற்றவங்களை வேலை வாங்குவீங்க. ஓடி ஆடி அலைச்சலோட பண்ண மாட்டீங்க. சரிங்களா? உட்காந்து பொறுமையா நிதானமா யார் யாருக்கு என்னென்ன வேலைன்னு சொல்லி பிரிச்சு கொடுத்து வேலை வாங்குவீங்க. அந்த ஒரு கெப்பாசிட்டியை கொடுக்கும். ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களால கிடைக்காம தற்போது கிடைக்கும். திருமணமான பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் கிடைக்காம தற்போது கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா புத்திர காரகன் ராசிக்குள்ள உச்சம், 5ஆம் இடமான புத்திர ஸ்தானத்தையும் அவர் பார்க்கிறார். அப்ப ஏதாச்சும் நீங்க சிகிச்சை எடுக்கிறீங்கன்னா அந்த சிகிச்சை உங்களுக்கு பலனளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி 7ஆம் இடமும் பாக்கியஸ்தானமும் குருவுடைய பார்வையில வரதுனால திருமண வயதில் இருக்கக்கூடிய கடகம் ஆயில்யத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்லது ஒரு திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். மனசுக்கு பிடிச்ச நபரை கரம் பிடிப்பீங்க. மனம் போல் மாங்கல்யம். அது மட்டும் இல்லாம 8ஆம் இடத்துல ராகுங்க. 8ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது மறைமுகமான வழியில வருமானத்தை கொடுப்பார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களுக்கு நகர்த்தி பிழைக்க வைப்பார். அதே போல குரு வந்து ராசிக்குள்ள உச்சம் பெறுகின்ற காரணத்தால எதையுமே, அதாவது ஒரு நீதி நேர்மைக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பீங்க. தான தர்மத்துல அதிகமான ஈடுபாடு அதிகரிக்கும். கடவுள் வழிபாடு, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வழிபாடுகள், ஆலய வழிபாடுகள், ஆலய திருப்பணி, ஆலய தொண்டு, இது போன்ற விஷயங்களுக்காக அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து அதுல வந்து உங்களுடைய மனசு வந்து போகும். குறிப்பா கோயிலுக்கே போகாதவங்க கூட இந்த காலகட்டத்துல கோயிலுக்கு போக ஆரம்பிப்பீங்க. அந்த அளவுக்கு கடவுளின் மீதும் ஆன்மீகத்தின் மீதும் உங்களுக்கு ஈடுபாடும் நம்பிக்கையும் வரும். அதே போல 2026 நீங்க ரெண்டா பிரிச்சுக்கலாங்க. முதல் பகுதி, இரண்டாவது பகுதி. அதாவது மே மாதம் வரைக்கும் ஒரு காலகட்டம், ஜூன் மாசத்துல இருந்து ஒரு காலகட்டமா நீங்க பிரிச்சுக்கோங்க. மே மாதம் வரைக்கும் சற்று சுமாரான ஒரு காலகட்டமா இருக்கும். ஏன்னா குரு ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து மறைந்து ராசிக்கு 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பார். சரிங்களா?
இரண்டாவது பகுதியில ராசிக்குள்ள வருவார் ஜூன் மாசத்துல இருந்து. அப்போ முதல் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செலவுகள் விரயங்கள் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக கொடுக்கும். கையில காசு கரைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் கையில காசு நிற்காது, இன்னொரு பக்கம் கரைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். சரிங்களா? ஆனா இரண்டாவது பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் அதிகப்படுத்துவீங்க. நீண்ட நாள் சேமிப்புக்காக சில விஷயங்களை செய்வீங்க. கையில காசு தங்கும், அதுதான் முக்கியமான விஷயம். அதே மாதிரி இரண்டாவது பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக மனைவியால் அல்லது கணவனால் அல்லது காதலின் காதலியால் நல்லதொரு ஆதாயங்கள், நல்லதொரு உதவிகள் கண்டிப்பாக வாழ்க்கையில கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம வேற்று மொழி, வேற்று மதம், வேற்று மொழி பேசும் நபர்களாலும் உங்களுக்கு நல்லதொரு ஆதாயங்கள் வாழ்க்கையில உண்டு 2026 அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஆனா திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் 2ல கேது இருந்தாலும் கூட 7ஆம் இடம் 7ஆம் அதிபதி நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல திருமண வாழ்க்கை இருக்கும். நண்பர்களால் நல்லதொரு ஆதாயங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில உண்டு அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமாக நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.